ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 24. சிங்கமுகாசுரனின் புத்திரர்கள் வதம். தன் வேலாயுதம் முறிந்ததைக் கண்ட யுதிஷ்டிரன் பெருங்கோபத்தோடு யமனுடைய காலதண்டத்தைப் போன்ற தன்னுடைய தண்டத்தை எடுத்து சிம்மனின் மீது வீசி எறிந்து தாக்கினான். அதனால் உடலிலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்தோட சிறிது பலவீனமடைந்த சிம்மன் சட்டென்று தன்னை சமாளித்து கொண்டு அந்த அசுரனுடைய மார்பில் தன் வலுவான கைகளால் ஓங்கி அறைந்தான். அந்த அடியின் வேகத்தால் முகத்திலிருந்து இரத்தம் பெருகி வழிய அசுர வீரன் பூமியில் பொத்தென்று விழுந்து உயிரை விட்டான். அதைக் கண்ட அசுர வீரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து சிம்மனோடு போரிடலானார்கள். உடனே லட்சம் வீரர்களில் ஒருவனும் அதிக பலம் வாய்ந்தவனும் லட்சுமி கடாட்சம் நிறைந்தவனுமாகிய கனகன் என்னும் தேவ வீரன் விரைந்து வந்து ஏராளமான பாணங்களை வர்ஷித்து அசுரப்படைகளை சிதறியோடச் செய்தான். அப்போது துர்முகனென்னும் அசுர சேனாபதி ஏராளமான பாணங்களைப் பொழிந்து கனகனை தாக்க முயன்றான். அதைக் கண்ட பூதப்படைகள் அநேக மலைகளையும் மரங்களையும் பாறைகளையும் பெயர்த்தெடுத்து அசுர வீரனை நோக்கி வீசி எறிந்தார்கள். உடனே வஞ்சக எண்ணம் படைத்த துர்முகன் 100 வடிவங்களை எடுத்துக்கொண்டு தேவ படைகளோடு யுத்தம் புரியலானான். பூதப்படையின் தலைவனாகிய வீரமார்த்தாண்டன் என்பவன் அசுரனுடைய மாயையை அறிந்து கொண்டு அவன் மீது விக்ஞானாஸ்திரத்தை உபயோகித்தான். அதனால் மாயையிலிருந்து விடுபட்ட அசுரன் தான் மட்டும் தனியாக நின்று 1000 அஸ்திரங்களைப் பொழிந்தான். மகாவீரனான வீரமார்த்தாண்டனோ 1000 பாணங்களினால் அவைகளை சிதறடித்து மேலும் 7 பாணங்களினால் அவனுடைய உறுதியான வில்லையும் ஒரே ஒரு பாணத்தினால் அவனுடைய மார்க்கவசத்தையும் பிளந்து ஏராளமான பாணங்களை அவன் சரீரத்தை நோக்கியும் பொழிந்து தள்ளினான்.
அதனால் உடல் முழுவதும் இரத்த வெள்ளத்தில் மிதந்த நிலையில் மாயையினால் மறைந்த வண்ணம் அங்கிருந்து துர்முகன் ஓடிச் சென்று விட்டான். அவனோடு அசுர வீரர்கள் அனைவரும் சிதறியோடத் தலைப்பட்டார்கள். அதைக் கண்டதும் மிகுந்த பலசாலியும் மலை போன்ற பிரம்மாண்டமான வடிவத்தை கொண்டவனுமாகிய சிங்கமுகன் யுத்த களத்திற்கு விரைந்து வந்தான். பூதப்படையினரும் அவனும் அதி ஆவேசமாக போரிட்டு கொண்டார்கள். சிங்கமுகனோ பூதப்படை வீரர்களில் ஏராளமானவர்களை கொன்று குவித்து அவர்கள் மீது கணக்கில்லாத பாணங்களையும் வர்ஷித்துச் சிதறியோடச் செய்தான். அவனுடைய கொடூரத்தன்மையைக் கண்டு பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்களும் பயந்து ஓட்டம் பிடித்தார்கள். அப்போது அக்னிகோபன் என்னும் வீரன் போரிட முன்வந்து அந்த அசுரனின் மீது ஒரு பெரிய சூலாயுதத்தை வீசி எறிந்தான். அவனுடைய வலுவான மார்பில் பட்ட மாத்திரத்திலேயே அந்த சூலாயுதம் இரண்டு துண்டுகளாக முறிந்து விழுந்து விட்டது. உடனே அக்னிகோபன் ஒரு பெரிய தண்டத்தை எடுத்து அசுரனுடைய ரத சாரதியை அடித்து கொன்றான். அதை கண்ட சிம்மமுகன் வேறொரு தண்டத்தை எடுத்து அவன் மீது வீசி எறிந்து அவனை மயங்கிவிடச் செய்தான். மயக்கத்திலிருந்து விரைவில் விடுபட்ட அக்னிகோபன் ஒரு பெரிய மலையை எடுத்து சிங்கமுகனின் மீது வீசி எறிந்தான். அந்த மலையை கையினாலேயே பந்து போல் பிடித்து அவன் மீதே திரும்பவும் எறிந்தான் சிங்கமுகன். அதனால் மயக்கமடைந்து கீழே விழுந்துவிட்ட அக்னிகோபனைக் கண்டதும் மற்றொரு தேவ வீரனாகிய தண்டி என்பவன் ஒரு தண்டத்தை எடுத்து வந்து அசுரனுடைய வலுவான மார்பின் மத்தியில் ஓங்கி அடித்தான். அந்த தண்டமும் அசுரனின் மார்பில் பட்டு பொடி பொடியாகிவிட்டது. உடனே தண்டி அசுரனின் மீது குரங்கு போல் தாவி குதித்து அவனுடைய அங்கங்கள் அனைத்திலும் நடமாடி மிதித்து துவைத்தான். அவனை அப்படியே கையில் பிடித்து கொசுவை அடிப்பது போல் அடித்து தொலைவில் வீசி எறிந்தான் சிங்கமுகன். தண்டி மூர்ச்சித்து விழுந்தவுடன் மற்ற தேவ சேனாபதிகள் அனைவரையும் சிங்கமுகன் விரைவில் ஜெயித்து விட்டான். அப்போது தேவ வீரர்கள் அசுரனின் மீது ஏராளமான அம்புகளை இடைவிடாமல் பொழிந்தார்கள். அதை கண்ட அசுரன் பூத வீரர்களின் கை கால்களை பிடித்து தாறுமாறாக இழுத்து உயரே தூக்கி எறிந்து அட்டகாசம் புரிந்தான். அதனால் பூதப்படையினர் அனைவரும் சிதறியோடலானார்கள். அதை கண்டதும் வீரபாகு விரைந்து வந்து அசுரப் படையினரின் மீது சரமாரியாக பாணங்களைப் பொழிந்து தள்ளினான்.
அதனால் கணக்கற்ற அசுர வீரர்கள் செத்து மடிந்தார்கள். நொடிப்பொழுதில் அசுரர்களின் நால்வகைச் சேனைகளும் அழிந்து விட்டன. எங்கு பார்த்தாலும் இரத்த வெள்ளமாகவே அங்கு பெருகியோடியது. அப்போது சிங்கமுகனுடைய 100 புத்திரர்களும் போரிட முன்வந்து வீரபாகுவின் மீது ஏராளமான பாணங்களைப் பொழிந்தார்கள். வீரபாகுவும் பதிலுக்கு ஏராளமான பாணங்களை அவர்கள் மீது பிரயோகித்தான். அசுரர்களுடைய ரதங்களையும் வில்களையும் வீரபாகு பாணங்களை விடுத்து தூள் தூளாக்கி விட்டான். அதனால் மேற்கொண்டு அவனோடு விற்போர் செய்வதில் எந்தவித பயனும் ஏற்படாது என்பதை அறிந்து கொண்ட அசுரர்கள் கைகளில் கத்திகளை எடுத்துக்கொண்டு அவனோடு வாட்போரிடலானார்கள். ஆனால் விரைவிலேயே வீரபாகுவோடு வாட்போர் இடுவதிலும் பயனில்லை என்பதை உணர்ந்து கொண்ட அசுர வீரர்கள் அவனை கொன்றுவிடும் நோக்கத்தோடு அவனை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது மகாபலசாலியான வீரபாகு சிங்கமுகனின் அந்த 100 பிள்ளைகளையும் ஒரே அஸ்திரத்தினால் கொன்று தன்னுடைய ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். உடனே தேவர்கள் அவ்வீரனின் மீது மலர்மாரி பொழிந்தார்கள். அப்போது சிங்கமுகன் அடங்கா கோபத்துடன் தன் ரதத்தில் ஏறி வீரபாகுவின் எதிரில் வந்து நின்றான். அவன் வீரபாகுவை நோக்கி, அடே, நீ யார்? நீ முருகப்பெருமானாக இருக்க முடியாது என்பது நிச்சயம். பின் நீ லட்சம் வீரர்களுக்குள் ஒருவனா? அல்லது நவ வீரர்களில் ஒருவனா? அல்லது தூதனா? உள்ளதை உள்ளபடி சொல் என்று வினவினான். உடனே வீரபாகு அவனை நோக்கி, அசுரனே, நான் யாராக இருந்தால்தான் உமக்கு என்ன? அதை பற்றி நீ தெரிந்து கொண்டு என்ன செய்யப் போகிறாய்? இருந்தாலும் நீ கேட்பதினால் நான் கூறுகிறேன். முருகப்பெருமானின் பக்தர்களில் ஒருவன்தான் நான். தூதனாக இங்கு வந்து அசுர வீரர்களை கொன்று குவித்தவனும் நானேதான். என்னை வீரபாகு என்று தேவர்கள் அழைப்பார்கள் என்று கம்பீரமாக மொழிந்தான். உடனே சிங்கமுகன், தூதனே, நீ வீரமற்ற அசுரர்களைத்தான் கொன்றிருக்கிறாய். சிறுவர்களான என் பிள்ளைகளையும் நீ கொன்றாய். ஆனால் இதிலிருந்து நீ பெரிய பராக்கிரமசாலி என்று நான் ஒரு காலும் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். உன்னை இப்போதே ஒரு வினாடி பொழுதிற்குள் நான் கொன்று பருந்து கழுகுகளுக்கு இரையாக்கப் போகிறேன்.
மேலும் முருகனுடைய பலத்தையும் மற்றும் தேவ வீரர்கள், பூதப்படைகள் ஆகியவர்களின் வீர தீரத்தையும் நான் யுத்தம் புரிந்து சிதறடிக்கப் போகிறேன் என்று கர்ஜித்தான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.